நாயகி மீண்டும் வர நாடாளுமன்றம் எங்கும் வயநாடு. கைஸ், செம்ம ஆக்ஷன் பிளாக் மாட்டிருக்கு. அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான், யாரும் கவலைப்படாதீங்க. நாடாளுமன்றத்தில் அவங்கள நாறு நாரா கிழிக்கிறதுக்கு ஒரு வேட்டைக்காரி கையில வெடியோட ரெடியா இருக்காங்களாம். ஏற்கனவே இவங்க எப்ப 234 எடுத்து ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா உட்கார்ந்தாங்களோ அப்பயே எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, இனிமே ஐயா பார்லிமெண்ட்டுக்கு வருவாரு, அந்த பக்கம் எட்டி பாப்பாரு அப்படின்ற டவுட் இருந்துச்சு. எப்ப இந்த செய்தி வந்துச்சோ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சந்தேகம் தான். அப்படி ஒருவேளை அவர் வரமாட்டேன்னு அடம்பிடிச்சார்னா அவர் கழுத்துல இன்னொரு துண்டை போட்டு இருக்கத்தான் wayanadல இருந்து ஒரு குண்டை கிளப்பி விட்டுருக்காங்க. இப்ப அது நேரா wayanadக்கு போகுது, போயிட்டு அங்கேருந்து வரும். என்ன பிரச்சனைன்னா, ராகுலாவது பரவாயில்ல, கொஞ்சம் நிதானமா அடிப்பாரு. இந்த அம்மா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்குவே. களை 8ல வேட்டைக்காரன் பேத்தி பாஜகவை பாத்தி கட்டி அடிக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். பாப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. பார்லிமெண்ட்ல இனி எத்தனை பாடி விழுக போகுதோ, மயங்கி விழுக போகுது. ஐயோ என்னால சமாளிக்க முடியல, யாராவது காப்பாத்துங்க. எதுக்கு எல்லாரும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் தயாரா இருக்கப்பா. எப்ப இந்த அம்மாவை wayanadல இறக்குறேன்னு சொன்னாங்களோ எனக்கு எந்த சீன் தெரியுமா ஞாபகத்துக்கு வந்துச்சு? இந்த கேஜிஎஃப் படத்துல ராக்கி பாய் அப்படியே கன் எடுத்துட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள போவாப்புல இல்ல, தெரிச்சு ஓடுவாங்க அத்தனை பேரும். எனக்கு அந்த சீன் எல்லாம் இப்ப கண்ணு முன்னாடி வந்து போகுது. முன்ன மாதிரி எல்லாம் இப்ப இனிமே பண்ண முடியாது சார். முன்னையாவது பரவாயில்ல, ராகுல் உள்ள பிரியங்கா வெளிய. இப்ப ராகுலும் உள்ள, பிரியங்கா ரொம்ப உள்ள, அவங்களும் பக்கத்துல வந்து உட்கார்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க நேரடி அரசியல்ல வந்ததில்லை. அதாவது தேர்தல் அரசியல் பிரச்சாரத்தோட அவங்களோட இத வேலையை முடிச்சுப்பாங்க. ஆனா இந்த முறை காங்கிரஸுக்காக அவங்க எவ்வளவு உழைச்சிருக்காங்க, அவங்களுக்காக இப்ப காங்கிரஸ் உழைக்க போகுது wayanadல. கண்டிப்பா ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்ற டவுட் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எந்த வாக்கு வித்தியாசத்துல rahul gandhiயை பீட் பண்ணி ஜெயிப்பாங்களா இல்ல rahul gandhiயை மேட்ச் பண்ணி ஜெயிப்பாங்களா, அதுதான் இங்க பெரிய டவுட்டாவே இருக்கு. rahul gandhi இப்ப raebareliயோ wayanadலயோ இருந்தார் இல்லையா, raebareli wayanadல இருந்துட்டு 14 நாள்ல சொல்லி ஆகணும். ரெண்டு இடத்துலயுமே ஜெயிச்சாச்சு. ரெண்டுலையும் ஜெயிக்கிறப்ப எந்த இடத்துல நான் சூஸ் பண்றேன்னு 14 நாள்ல சொல்லி ஆகணும். அப்படி பாக்குறப்ப அவர் raebareli ஊபியை சூஸ் பண்ணிட்டார், wayanad அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டார். இப்ப மறுபடியும் அவனுக்குள்ள ஒரு தேர்தல்.
ஏன் ஊபியை ரிசைன் பண்ணாரு, ஏன் wayanad ரிசைன் பண்ணாரு, ஏன் raebareli வந்து வச்சுக்கிட்டாரு அப்படின்றதுக்குள்ள அப்புறமா வர்ற. இப்ப இதை ரிசைன் பண்ணிட்டு இந்த இடத்துல வேற யார போடலாம்? ஏன்னா இந்த ஆரம்பத்துல என்ன நினைச்சாங்கன்னா, raebareliல அவங்க வருவாங்க, priyanka gandhi raebareliல தான் போட்டி போட போறாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஏன்னா இந்த இவங்க சோனியா காந்தி உள்ள வரல இல்ல, அதனால அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக அவங்க வருவாங்க. பட் அவங்க போட்டி போடல. அவங்கள ஏன் வச்சாங்க போட்டி போடாம அப்படின்னா, அவங்க ஆல் ஓவர் இந்தியா எவ்வளவு தூரம் அவங்களால டிராவல் பண்ண முடிஞ்சு அவங்கள பிரச்சாரம் பண்ண வைக்க முடியுமோ. ஏன்னா rahul gandhiக்கு இருக்கிற கிரேஸை காட்டிலும் அவங்க மேல வந்து மக்கள் ரொம்ப அதிகமா கிரேஸ் வச்சிருக்காங்க. அது உண்மை. rahul gandhi எல்லாரும் லவ் பண்றாங்க. பட் பிரியங்கா காந்தியை பாக்குறப்போ அத்தனை பேரும் பிரியங்கா காந்தியை பாக்குற ஒரு ஃபீலே இல்லை. எல்லாருக்குமே இந்திரா காந்தியை பாக்குற ஒரு ஃபீல் உண்மை. அது இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. இந்த பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானமா? இல்ல, அந்த பேரு மட்டும் இல்ல, ஆளுக்குள்ளேயும் ஒரு காந்தம் இருக்கு. அதனாலதான் அந்த அம்மா அப்படியே கார்பன் காப்பி எடுத்த மாதிரி இருக்காங்க சார். ஒரு செராக்ஸ் எடுத்தா கூட அதுல ஏதாவது மிஸ்டேக் வரும் போல, இதுல எந்த மிஸ்டேக்கும் வரல. பிரியங்கா காந்தியோட பிரச்சாரம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சதுனால அவங்கள இந்த எலெக்ஷன்ல நேரடியா, அதாவது எல்லாம் நடந்த இடத்துல அவங்கள போட்டி போட வைக்கல, இல்லாட்டி அவங்கள போட்டி போட வச்சிருப்பாங்க. இப்ப wayanadல அவங்கள வந்து பெருமையோட rahul gandhi இறங்கியிருக்காரு. wayanad மக்கள் மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, என்னை காட்டிலும் அவங்க ரொம்ப பெருசா wayanadல சாதிப்பாங்கன்ற நம்பிக்கையும் இருக்கு. இப்ப நான் wayanadல ரிசைன் பண்றதுனால அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதி தான், அதை பிரியங்கா காந்தி அங்கேருந்து நிறைவேற்றுவாங்க. நான் அந்த இடத்துல ரிசைன் பண்ணதுனால நான் அங்கே வரமாட்டேன்றது கிடையாது. raebareliலையும் சரி, wayanadலயும் சரி, இந்தியாவோட அத்தனை தொகுதியும் சரி, மக்கள் எங்க மேல பயங்கரமான அன்பு வச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த அன்புக்கு நாங்க என்னைக்கு கடமைப்பட்டவங்களா இருப்போம் அப்படின்னு சொல்லி wayanad மக்களை நம்பி தங்கச்சிய தேர்தலில் நிக்க வைக்க தயாராகிட்டாப்புல ஐயா rahul gandhi அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இப்போ அவங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள உள்ள போய் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவாங்க? இவங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போறதுனால பாஜகவுக்கு என்ன ப்ராப்ளம், காங்கிரஸுக்கு என்ன கான்பிடென்ட், இந்த ரெண்டும் தான். இவங்க உள்ள போனாங்கன்னு வைங்கள, அதுவே அவங்களுக்கு ப்ராப்ளம் தான். அவங்க போய் பேச வேண்டாம், டேபிள தட்ட வேண்டாம், கேள்வியை கேட்க வேண்டாம், எந்திரிச்சு நின்று எட்டி பார்த்தா முடிஞ்சு போச்சு. Total off. ஏன்னா பிரச்சாரத்துல ஐயா மோடி ஐயா காங்கிரஸ் மேல, rahul gandhi மேலன்னு கிடையாது, காங்கிரஸ் மேல என்னென்னதெல்லாம் எடுத்து அடிக்க முடியுமோ எவ்வளவு எடுத்து அடிச்சாப்புல இல்ல.
அப்போ rahul gandhi ஐயா பண்ணதை காட்டிலும் அந்த அக்கா பிரியங்கா அக்கா, தம்பி கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லி தள்ள விட்டு, நீங்க இதுல இந்த சில்லறைக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிறேன், அது அவங்க சொல்ற அந்த சில்லறை ரீசனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிறேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மொத்த ஆளா இறங்கி அதை வாங்கி மறுபடியும் எக்ஸ்ட்ரா எதையாவது எடுத்து சேர்த்து வச்சு அடிச்சது priyanka gandhi. பிரச்சாரத்துல அவங்க பேசுறதுக்கு இவங்க கேட்டதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க, பதிலுக்கு இவங்க கேட்டாங்க பாத்தீங்களா, அதுக்கு எதுக்குமே அங்கிருந்து பதில் கிடையாது. வெறும் பிரச்சாரத்துல பேசுறப்பயே பதில் இல்லைன்னா நாடாளுமன்றத்துல போயிட்டு நேருக்கு நேரா ஓட முடியாத அளவுக்கு கேட்பாங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல என்ன பதில் சொல்லுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது ரொம்ப கஷ்டம். rahul gandhiயை சமாளிக்கிறதே இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெறும் இந்த பெரும்பான்மையா வந்து உட்கார்ந்து சமாளிக்கிறது வேற சார். பெரும்பான்மை இல்லாம ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை நடத்துறப்போ ஆப்போசிஷன் இந்த கூட இருக்கிறவங்க நிறைய குழப்பம் பண்ணுவாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எவ்வளவு ஆப்பு வைப்பாங்க. அப்ப அவரை மட்டும் அவங்களால இன்னும் ஒண்ணு அந்த சபாநாயகர் பதவியை தேர்ந்தெடுக்க முடியல, துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்க அந்த ஒரு சுச்சுவேஷன்ல உட்கார்ந்து இருக்காங்க. இப்ப rahul gandhi இறங்கி நின்று அடிப்பாப்புல, பக்கத்திலேயே இப்ப priyanka gandhi, இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறதுனால காங்கிரஸுக்கு என்ன கான்பிடன்ஸ் தெரியுமா? முதல்ல உள்ளுக்குள்ள இருக்கிறப்ப அந்த குட்டையை குழப்பத்துக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. rahul gandhi மட்டும் நிறைய நடந்திருக்கு. இப்ப அந்த மாதிரி சின்ன சின்ன குரூப்பா பிரிக்கிறதுக்கு அவங்களால முடியாது. ரெண்டு பேரும் இந்த சைடு ஒரு ஆள், அந்த சைடு ஒரு ஆள், ரெண்டு கேட்டுல என்ட்ரி அண்ட் எக்ஸிட்ல ரெண்டு பேரும் நின்னுப்பாங்க. எங்க போற போ, இல்ல அவங்களுக்கு அந்த தோணும். அது இந்த ரெண்டு பேருக்கு இல்ல, உள்ள அந்த காங்கிரஸ் தலைமையில இருக்காங்க பாத்தீங்களா எதிர்கட்சி, அவங்களுக்கு அது தோணும். ஒரு ஆளுக்கு பதிலா இன்னொரு ஆள். இப்ப எப்படி அவங்க டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின், ஒரிஜினல் டபுள் இன்ஜின் எதிர்கட்சியில எப்படி இருக்குன்னு இனிமே பார்ப்பாங்க. அந்த டபுள் இன்ஜின் இனிமேதான் உள்ள வரப்போகுது. அதுக்கப்புறம் இந்த கட்சி தாவுறது அப்படின்றத கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே முடியாது. அவ்வளவு சீக்கிரம், அவ்வளவு சீக்கிரம் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உள்ளுக்குள்ள அவங்களுக்கே ஒரு உணர்வு இருக்கு சார். ரெண்டு பேரும் கிளாஸ்ல டீச்சர் உட்கார்ந்து இருக்கப்ப எப்படி இருப்பாங்க, டீச்சர் இல்லாதப்ப எப்படி இருப்பாங்க. அதே ஒண்ணுக்கு ரெண்டு டீச்சரா இருந்தா யோசிச்சு பாருங்கள, அந்த ஒரு பிரச்சனை இனிமே அவங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. இது ரெண்டும் தான் பயங்கர கான்பிடன்ட். ஏன்னா அவங்க ரொம்ப காங்கிரஸ் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, அந்த இருக்கிற ஒரு ஆளை வந்து எடுக்காம பாத்துக்கிறது தான் இருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா இந்த ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ஏன் 2 வருஷம் கழிச்சு கூட இந்த வேலையை அவங்க பார்ப்பாங்க. இப்ப priyanka gandhi உள்ள வர்றது, ஏன்னா நாடு முழுக்க இது வரைக்கும் priyanka gandhi முத முறையா நம்ம எல்லாரும் வந்து நாடாளுமன்றத்துல உள்ள போய் பார்க்க போறோம். கண்டிப்பா அவங்க உள்ள போவாங்க, கான்பிடண்டா சொல்றேன், கண்டிப்பா உள்ள போவாங்க. அவங்க பேசுற ஒவ்வொரு பேச்சும் அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் இந்தியா மொத்தமும் எதிரொலிக்கும். அதுக்கு நான் கேரண்டி.
அவங்க இன்னைக்கு நேரத்து அரசியலுக்கு வந்தாங்கன்றது கிடையாது. 1999லயே வந்திருக்காங்க. இந்திரா காந்திக்காக, சோனியா காந்திக்காக அமேதியில அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. 2004, 2007 வரிசையா நிறைய அவங்க நேரடி அரசியல் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து 2019 ஜனவரி 19 அப்பதான் அவங்க டைரக்ட். அது வரைக்கும் ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அக்கா ஆனா இது அண்ணனுக்காக பண்ணியிருக்காங்க, அம்மாவுக்காக பண்ணியிருக்காங்க, கட்சிக்காரங்களுக்காக பண்ணியிருக்காங்க. ஆனா நேரடியா கட்சி பொறுப்பாளராக இருந்து களத்துல கண்டது காங்கிரஸுக்காக உழைச்சது 2019. இப்பயே 2024 அவங்க நேரடியா வந்திருக்க வேண்டியது, பட் வர முடியாம போயிடுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இப்பயும் உள்ள நுழையிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துட்டாங்க. இனிமே அதை சமாளிக்கிறதுன்றது கஷ்டம்தான். அவங்க வந்து இனிமே எஸ்கேப்ல ஆக முடியாது, எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தேடி பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்க. எங்கே போற, வந்து மார்க்ல நில்லு, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பி எங்க வேணாலும் போ, எந்த நாட்டுக்கு வேணாலும் போ, ஆனா எனக்கு பதில் சொல்லிட்டு போம்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. இனிமே களை கட்ட ஆக்சுவலி காங்கிரஸ்காரங்க ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. எந்த அளவுக்கு உற்சாகமா இருக்காங்கன்னா, நீங்க வயநாட்டுக்கு வரப்போறது பிரியங்கா காந்தி இல்ல, பிரியதர்ஷினி. பிரியதர்ஷினி அப்படின்றது இந்திரா காந்தி அம்மையார் இருக்காங்க இல்லைங்களா, அந்த இந்திரா காந்தி அம்மையாரோட ஒரிஜினல் பேர் அது. இந்திரா காந்தி ஆஃப்டர் மேரேஜ் தான் அது இந்திரா காந்தி அம்மானது. அதனால பிரியதர்ஷினி தான் வர்றாங்க. அவங்கள நீங்க பத்திரமா பார்த்துக்கன்றாங்க. பார்ப்போம். வயநாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் உண்மையில டபுள் சந்தோஷத்துல இருக்காங்க எல்லாம். ஏன்னா முதல் முறை அவங்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இது முதல் முறை பிரியங்கா காந்தி தேர்தலில் போட்டி போடுறது. அது வயநாட்டுல அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா இதை விட வேற சந்தோஷம் வயநாடு மக்களுக்கு வேற என்ன இருக்க முடியும்? ஏன்னா ரேபர்லயும் சரி வயநாட்டுலயும் சரி, இங்க ரேபர்ல வந்து 3,90,000 வாக்கு, வயநாட்டுல 3,60,000 வாக்கு. இப்ப ஒரே ஒரு கேள்விதான், பிரியங்கா காந்தி 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை முதல்ல ஆளை இறக்குவாங்க இல்ல, இறக்கித்தானே ஆகணும், இல்லைன்னா அப்புறம் என்னப்பா நீங்க இப்ப இந்த விக்கிரவாண்டியில அதிமுக வந்து நாங்க போட்டி அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்கன்னு வைங்களேன். போன்னு நினைச்சு தைரியமா இறங்கி நிப்பாங்க. அது ஒரு விதத்துல நம்ம பாராட்டணும். எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கரெக்டா சொல்லுங்க கமெண்ட்ல. பாப்போமா? நன்றி.
Taste Daily. Taste the Daily.